அனைவருக்கும் வணக்கம் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கன்னிராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதி இதை யாராலும் மாற்ற முடியாது இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமையப் போகின்றன நான்காம் இடம் ஆகிய ஸ்தானத்தில் இருந்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு சூரியன் வருவது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சூரியனின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் புதன்மகமாக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான வருவது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பது நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி இதை யாராலும் மாற்ற முடியாது இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து எவையெல்லாம் அமைகின்றது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது சூரியன் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாக பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்ட முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது பகை வீடான சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் நுழைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பகை வீடாக இருந்தாலும் சூரியனின் மைந்தனாக இருக்கிறார் சனி பகவான் எனவேதான் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய தை மாதத்தில் சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் நவக்கிரகங்களுக்கு முதலும் முடிவுமான முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறவர் சூரியன் தான் ஏனென்றால் கிரகங்களின் தோற்றம் எப்படி சூரியனிடம் இருந்து உருவானதோ அதே போன்று கிரகங்களின் முடிவும் சூரியனிடம் இருந்துதான் வரப்போகிறது எனவேதான் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவீதியாக இவரது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படும் ார் இயற்கையாகவே பாவத்தன்மை அதீதமாக கொண்டவராக பார்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவது மூன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்துவாருங்க ஏனென்றால் நவ கிரகங்களிலே அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட கிரகமாக பார்க்கக்கூடியவர் சூரியன் மட்டும்தான் அப்படிப்பட்ட சூரியன் மிகவும் வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பார்கள் எந்தவிதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடிய நபர்களாகவும் தனித்துவம் மிக்கவர்களாகவும் பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக சூரியனின் ஆதிக்கம் அதீதமாக தான் இருப்பார்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க அதே சமயம் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்கள்ல நடுநிலையான வளர்ச்சியும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட அலட்டிக்காம நேர்த்தியாகவும் மிக சிறப்பாகவும் சரியான முறையில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கொடுக்கிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் ஒரு காரியத்தில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவேதான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடைபெற வேண்டும் என்றால் சூரியன் அனுகூலமாக இருந்தால் மட்டும்தான் அது நடைபெறும் புதிதாக கடை திறப்பதாக அனுமதி வாங்குவதாக இருந்தாலும் பல்வேறு விதமான வரி சலுகை மானிய சலுகைகளை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும் பல அதிரடியான புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வது புதிய ஆர்டர்கள் டெண்டர்கள் எடுப்பது போன்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் சூரியன் ஆதிக்கம் நிறைந்து இருந்தால் மட்டும்தான் மிக சாத்தியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவே தான் சூரியனின் அமைப்பு மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன் பல்வேறு விதமான யோகங்களையும் வாழ்வில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார் வாசி யோகம் உட்பட பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் குரு போன்ற கிரகநிலைகளின் புக்தி இந்த தருணத்தில் நடைபெற்றால் நிச்சயமாக மிக சிறந்த ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது சூரிய திசை அல்லது சூரிய புத்தி அல்லது சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை குரு பக்தி உள்ளிட்ட பல நன்மை தரக்கூடிய தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு அவருக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் புக்தியோ தசையோ நடைபெற்றாலும் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் குறிப்பாக புதனின் பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளின் புக்தியோ திசையோ நடைபெறும் போது சூரியனின் புக்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் ராசியில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது எனவே வாழ்வில் இன்பமும் புத்துணர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க எனவே பல தடைகள் விலகி மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது இருந்தாலும் சற்று கவனத்துடனும் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் இப்படி சூரியனின் அமைப்பு இருக்க கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியாக பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஸ்தானத்தில் அமர்வது குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துகிறாருங்க சூரியன் ஐந்தாம் இடம் வலுப்படக்கூடிய இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை பல சிரமம் அலைச்சல் சிரமம் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயம் உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய நிலம் வீடு வாகனம் உள்ளிட்ட பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும் அது மட்டுமல்லாது ஐந்தாம் இடம் வளப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நிறைந்த காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க உங்களுடைய புதிய மிக பெரிய அளவில் வெற்றி கிட்டும் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோக ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறார் இந்த தருணத்தில் அரசாங்க சலுகைகள் உட்பட பல்வேறு விஷயங்கள் நன்மை நிறைந்தவையாகவும் சிறப்பான வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைய போக என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு சூரியன் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது எதிர்பார்த்தபடியே புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக கிடைக்கும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் கம்பீரமாக அனைத்து விதமான பணிகளிலும் கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது தேர்தல் வெற்றிக்காக புதிய யூகங்களை இந்த தருண மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரித்த சூரியன் ராசியின் அதிபதியை விட்டு விலகுவதால் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டு விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே இந்த தருணத்தில் அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும் விளைச்சல் அதிகரிக்கும் அலைச்சல் குறையும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக மிக சிறந்த வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் தினமும் காலை எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார்